வீட்டினுள் காரை பார்க் செய்து விட்டு பரத் ஒரு கிடத்தி மற்றொரு கால் தளர்த்தி அமர்ந்தான் கணவனின் வருகை தெரிந்து மின்விசிறியை முழு சுற்ற விட்டாள் லட்சுமி பரத்தின் மனைவி பொதுவாக இது போன்று வெளியிலிருந்து வரும் பரத் பத்து நிமிடமாவது ஓய்வெடுத்த பின் தான் பேசுவான் தொடர்ந்து காஃபி டிஃபன் வந்தவுடன் சாப்பிட ஆரம்பிப்பான் அது தெரிந்து லட்சுமியும் அமைதியாக எதிர்ப்புறம் அமர்ந்து வழக்கம் போல தன் கணவனை ரசிக்க ஆரம்பித்தாள் அவர்களுக்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகளே ஆகியிருந்தது குழந்தை பெற்றுக்கொள்வதை பரத் தள்ளிப்போட விரும்பியபோது விரும்பிய லட்சுமி மறுப்பேதும் சொல்லவில்லை காரணம் கணவனை நம்பி தன் வாழ்க்கையை ஒப்படைத்த பின் அந்த வாழ்க்கை வாகனத்தை ஒருவரே ஓட்டி செல்வதுதானே உத்தமம் இது அவளது அசைக்க முடியாத நம்பிக்கை மேலும் கணவன் மனம் கோணாது நடக்க வேண்டும் என்ற பெற்றோரின் அறிவுரையும் ஒரு காரணம் no இன்று மேலும் பத்து நிமிடங்கள் கழித்தே சோர்விலிருந்து கண்விழித்தான் பரத் எதிரில் லட்சுமி இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண் கட்டுப்பாட்டுடன் வளர்ந்து நாகரீகத்தின் வெளிச்சங்களை பார்க்காத பெண் பரத்திற்கு பெரிதாக லட்சுமி மீது முன்பு ஈர்ப்பு இருந்ததில்லை நன்றி கடன் என்று கூறி அப்பாவின் வற்புறுத்தலுக்கு தலையாட்டிய தன்னை லட்சுமி இப்படி அன்பால் கட்டி போடுவாள் என்று எதிர்பார்க்கவில்லை அதே நேரம் அரசியல் விளையாட்டு விஞ்ஞானம் என்ற விஷயங்களில் உட்புகுந்து விவாதம் செய்து கருத்துக்கள் பரும் அளவிற்கு பரத்திற்கு லட்சுமி ஏற்றவள் இல்லை என்பதும் உண்மையே என்னங்க ரொம்ப சிந்தனையா இருக்கீங்க இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க சிரித்தான் பரத் தன் பிரச்சனையை இவளிடம் சொன்னால் இவளால் தீர்க்க முடியுமா போய் டிஃபன் கொண்டா இடியாப்பமும் குருமாவும் வர எழுந்து கை கழுவி வந்து இரண்டு வாய் சாப்பிட்டு இருப்பான் லட்சுமி எனக்கு நான் வேலை பார்க்கற கம்பெனி எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியுமில்ல என்று கேட்டான் நல்லா தெரியுங்க வெளிநாட்டு கம்பெனியாக இருந்தாலும் மாசம் ரெண்டு லட்சம் இந்தியாவிலே தர்றான் தெரியுங்க மொத்த இந்தியாவுல உள்ள எட்டு பிரான்ச்ல இங்க சென்னையில உள்ள பிரான்ச்சுக்கு நான் தான் ஹெட் நல்லா தெரியுங்க இப்ப அதை விட பெரிய சான்ஸ் வந்திருக்கு லட்சுமி இதுல நான் ஜெயிச்சா பெரிய ப்ராஜெக்ட் என் கைக்கு வரும் ஆனா அது போல இருக்கு லட்சுமி சற்று விரக்தியாக சொல்ல லட்சுமி அன்பாக தடவிய பரத் அவளுக்கு தன் மேல் இருக்கும் நம்பிக்கையை நினைத்து பெருமை கொண்டான் நீ சொல்றது சரிதான் லட்சுமி ஆனா என் கம்பெனியோட ஆல் ஓவர் ஹெட் நியூயார்க்ல இருக்கு அவங்க எனக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்து இந்தியாவுக்கே தலைமையா நியமிக்கணும் அதுக்கு சில திறமைகள் எதிர்பார்ப்பாங்க அதுல நீ சொல்றதை விட வேற நிறைய எதிர்பார்ப்பாங்க அது எனக்கு இல்ல லட்சுமி லட்சுமி புரியாமல் பார்க்க தொடர்ந்தான் பரத் ஆமா அவங்களுக்கு என்னோட குடும்ப நிலையும் முக்கியம் குழந்தை இல்லாதது பிளஸ் பாயிண்ட் ஆனா என்னோட லைஃப் பார்ட்னர் அதுதான் நீ இன்னும் மாடனா ஸ்மார்ட்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க மேலும் குழப்பமானது லட்சுமிக்கு ஏங்க என்னங்க பேசுறீங்க நான் எப்படி இருந்தா உங்க கம்பெனிக்கு என்னங்க நீங்க ஒழுங்கா வேலை பார்த்தா போதாது வாய் விட்டு சிரித்தான் பரத் இதான் இங்க தான் நீ கட்டுப்பேட்டின்னு நிரூபிக்கிற என் வேலைதான் முக்கியம்னா அப்புறம் ஏன் இந்த ஷூ பேண்ட் டை எல்லாம் கம்பெனியோட ட்ரெஸ் கோட் சில ரூல்ஸ் சில ஃபார்மாலிட்டிஸ் இதுல எல்லாம் அவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க இப்ப என்னோட இந்த விஷயத்தை எடுத்துக்க டெல்லியில அடுத்த வாரம் ஒரு பெரிய பார்ட்டி இருக்கு இதுக்கு எங்க பிரசிட் ஒருத்தர் வருவாரு அங்க இந்தியாவில எட்டு பிரான்சில இருந்தும் எம்டி எல்லாம் தான் வருவாங்க வரணும் எங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டி சின்ன இன்டர்வியூ இதுல எந்த ஜோடி ஸ்கோர் செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் பிரசிடன்ட் தருவாரு அதோட வேல்யூ ஆயிரத்தி நூறு கோடி மேலும் அதை வாங்கினவங்க இங்க

வாழ்க்கையில சில விஷயங்களை நாம இழந்துதான் ஆகணும் என்று சொல்லிய பரத் விடுவிடுவென்று மாடர்ன் போட்டு உயரமான செருப்பு போட்டு பவுடர் லிப்ஸ்டிக் அப்பி வெளிநாட்டு ஆங்கில உச்சரிப்போடு இதெல்லாம் நடக்கவே வாய்ப்பில்லை என்பது கண்கூடாக தெரிந்தது இரவு பரத் தூங்கிய பின்னும் லட்சுமி தூங்கவில்லை ஊரில் அப்பாவிடம் போன் பேசலாமா என்று கூட யோசித்தாள் அப்பாவால் பெரிதாக என்ன செய்ய முடியும் என்று தோன்றியது சில நாட்களுக்கு பிறகு ஒரு இரவு வேலையில் லட்சுமி பரத்திடம் வந்தாள் எங்க உங்களுக்கு தாங்க அந்த ப்ராஜெக்ட் இது உறுதிங்க என்ன சொல்ற புரியாமல் கேட்டான் பரத் ஆனா நான் சொல்றபடி நீங்க கேட்கணும் கேட்டா நீங்க கண்டிப்பா நம்பர் ஒன்னா வருவீங்க புதிர் போட்டால் லட்சுமி சுவாரஸ்யமாக தன் மனைவியை பார்த்த பரத் சொல்லு என்ன செய்யணும் என்று கேட்டான் புதுவா பாத்திக்கு நீங்க உங்க ஜோடியோட வரணும்னு எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பா மனைவிதான் வரணும்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா ஒரு பார்ட்னர் அது லவ்வராவும் இருக்கலாம் இல்லையா அது மாதிரி நீங்க ஏங்க ஒரு அழகான பெண்ணை பார்ட்னர்னு கூட கூட்டிட்டு போக கூடாது யாராவது குறிப்பா இது உன் மனைவியான்னு கேட்டா கூட இப்ப லவ் செய்யற சீக்கிரம் கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்லிடுங்க என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு உங்க மனைவியா நடிக்க ஒருத்திய ஏற்பாடு நீங்க நினைச்சது லட்சுமி சொல்கிறாள் என்று பெண்கள் விளையாட்டுக்கு கூட கணவனை விட்டு தரமாட்டார்களே என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுதுங்க இன்னொரு பொண்ண எப்படி புருஷன் கூட ஒரு மனைவி இணைச்சு பாப்பான்னு தானே எனக்கு உங்க எதிர்காலம் முக்கியங்க மேலும் என் மேல காட்டுற அன்ப யாராலும் பங்கு போட்டுக்க முடியாது அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை உண்டு நீங்க நல்லா யோசிச்சு முடிவு செய்யுங்க உங்களுக்கு ஜோடியா ஒருத்தி நடிக்க சொல்லலாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்ல நீங்க தயங்காதீங்க போட்டி டெல்லியில நடக்க போகுது உங்க ஆபீஸ்க்கு தெரிய சான்ஸ் இல்ல கூடிய வரைக்கும் போட்டோ எடுக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க நானும் உங்க கூட டெல்லி வரேன் ஆனா பார்ட்டிக்கு அவளை கூட்டிட்டு போங்க பயப்படாதீங்க என் யோசனை சரியா வருமா நம்பிக்கையோடு கேட்டால் லட்சுமி ஃப்ரெண்ட்ஸ் நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்கிற தேங்க்ஸ் பட்டன் மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம் இப்போது அதிர்வில் இருந்து ஆச்சரியமான சாத்தியம்தான் ஃபாரின் டீமிற்கு ஒரு பார்ட்னர் போதும் அவள் மனைவியா என்று துருவி மாட்டார்கள் பேருக்கு ஒருத்திய காட்டி ப்ராஜெக்டை பெறலாம் வாடகைக்கு அழகான பெண்கள் கிடைப்பரா தன் சந்தேகத்தை லட்சுமியிடம் கேட்டான்

பரத் அவளை பார்த்து யார் இது என்றான் என்னோட ஸ்கூல்ல படிச்சவன் பேரு டெய்சி ஸ்கூல் முடிச்சப்புறம் டச் விட்டு போச்சுங்க கடைசியா ஊருக்கு போனப்ப அவளை பத்தி விசாரிச்சேன் அவ ஐஏஎஸ்க்கு ட்ரெய்னிங் எடுக்க டெல்லிக்கு போயிரகலாம் ஆனா அவளால இன்னும் முடிக்க முடியல அதனால கல்யாணம் எதுவும் வேண்டாம்னு அங்கேயே இருக்கலாம் உங்க பிரச்சனையை நான் யோசிக்கும் போது எனக்கு ஒரு ஐடியா வந்தது அவள ஏன் உங்க பார்ட்னரா நீங்க கூட்டிட்டு போக கூடாதுனு ஆனா அவகிட்ட இன்னும் பேசಲೇங்க அவ எனக்காக ஒத்துப்பான்னு தோணுதுங்க அவளும் நல்ல பொண்ணுதாங்க லட்சுமி சொல்ல பரத் நம்பாமல் ஆச்சரியப்பட்டான் லட்சுமி எனக்கு இது சரியா வருமா தப்பா வருமான்னு சொல்ல தெரியல ஆனா முயற்சி செய்யலாம்னு தோணுது அதே நேரம் நானும் இந்த பொண்ணும் ஜோடியா கலந்துக்கிறத நீ எப்படி எடுத்து புரியல அட அவ ஒரு நாள் உங்க கூட இருக்க போறா அதுவும் பகல்ல நானும் தான் டெல்லி வரேனே என்னால நீங்க விரும்புற மாதிரி இருக்க முடியல அதனால இதுக்கு விட்டு கொடுக்கறது தப்பு நீங்களும் சரி அவளும் சரி எனக்கு வேண்டியவங்க அதனால நீங்க குழம்பாதீங்க இந்த போட்டோ இது எங்க பேர்வல் பார்ட்டியில எடுத்ததுங்க அதுல இருந்து உங்களுக்கு காட்ட தனியா கட் பண்ணி பெருசு பண்ண லட்சுமி நீ இந்த அளவுக்கு விட்டு கொடுக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நீ சீக்கிரம் இவங்க கிட்ட பேசு எனக்கு இப்போ ஓரளவு நம்பிக்கை வந்திருக்கு லட்சுமி நான் நினைச்ச மாதிரி எல்லாம் சக்சஸ் ஆனா நம்ம வாழ்க்கை இங்கேயோ போயிடும் உற்சாகமானான் பரத் தொடர்ந்து அவங்க ஓகே சொன்னா அவங்களோட ரீசன் போட்டோவை இமெயில் பண்ண சொல்லு அத வச்சு நான் அப்ளை செய்யணும் பரத் கேட்க சரிங்க ஊர்ல அப்பாவுக்கு போன் பண்ணி அவ போன் நம்பர் எப்படியாவது வாங்குறேங்க லட்சுமியும் ஆர்வமாக சொன்னாள் மகளின் விருப்பத்திற்காக காரணம் கூட கேட்காமல் லட்சுமியின் அப்பா கொஞ்சம் மெனக்கெட்டு டெய்சி நம்பரை வாங்கி தந்தார் லட்சுமி டெய்சியை தொடர்பு கொள்ள உற்சாகத்தை கொட்டினால் டெய்சி பரஸ்பர விசாரிப்புக்கு பின் லட்சுமி அந்த வித்தியாசமான கோரிக்கையை கொஞ்சம் தயக்கத்துடன் சொல்ல எதிர்முனையில் என்ன டெய்சி குரல் கொடுத்தாள் தங்கியிருக்கேன் எந்த பிரச்சனையும் இல்ல ஒரு ஹெல்ப் செய்யலாம் தான் ஆனா உனக்கு சென்டிமெண்டா எந்த கிடையாதா டெய்சி சந்தேகமும் குழப்பமுமாக கேட்டாள் அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது நீ அவர் கூட காலையில போக போற ஒரு நாலு மணி நேரம் சிரிச்சிட்டு இருக்க போற எல்லாம் பரத் பாருடி இதுல என் புருஷனோட எதிர்காலமே அடங்கி இருக்குடி லட்சுமி மீண்டும் வேண்ட அரை மனதோடு ஓகே சொன்னாள் டேசி ராத்திரி பரத் போன்ல பேசுவாருடி சொல்லி போனை வைத்தாள் லட்சுமி அன்றிரவு லட்சுமி அருகில் இருக்க டெய்ஸியுடன் பேசினான் பரத் இட்ஸ் ஓகே சார் என் தோழிக்காக செய்றேன் முடிவாக டெய்சி சொல்ல ஓகே டெய்சி அடுத்த சனிக்கிழமை அங்க பார்ட்டி ட்ரெஸ் அப்புறம் சில டீடெயில்ஸ் பத்தி இமெயில் செய்யறேன் ரொம்ப தேங்க்ஸ் டெய்சி என்றான் பரத் அடுத்த சில நாட்களில் டெய்ஸியின் முழு போட்டோவுடன் தன்னை இணைத்து மேக்ஸி சைஸில் ஒரு போட்டோ தயாரித்து லட்சுமியிடம் காட்டினான் பரத் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்க லட்சுமிக்கு முதன் முதலாக ஒரு சின்ன நெருடல் மனதில் ஏற்பட்டது அந்த முக்கியமான நாளுக்கு இரண்டு நாட்கள் முன் பரத்தை அலுவலக ஊழியர்கள் வாழ்த்த லட்சுமியுடன் ஏர்போர்ட்டிற்கு புறப்பட்டான் பரத் விமானம் டெல்லியை அடைய ஏர்போர்ட்டில் வெள்ளை நிற உடையில் ஒரு தேவதையாக டெய்சி அவர்களை வரவேற்றாள் மூவரும் ஏற்கனவே புக் செய்திருந்த ஓட்டலுக்கு சென்று அவர்களுக்குரிய அறைக்குள் நுழைந்தனர் டெய்ஸி வெரி வெரி தேங்க்ஸ் ஃபார் யுவர் கம்பெனி மீண்டும் ஒரு முறை பரத் சொன்னான் நீங்க சொன்ன மாதிரி பிரவுன் கலர்லயே காக்ரா காக்ராஜோலி டிரெஸ் வாங்கிட்டேன் பரத்

சோகத்தில் மூழ்கி வாடி போயிருந்தது கண்களில் கொண்டான் லட்சுமி சாக்கடித்தது போல் என்ன சட் சட்டென்று விலகினாள் பரத் கண்கள் கலங்க தளர்வான நடையுடன் சோபாவில் அமர்ந்தான் லட்சுமி கூப்பிட்டான் பரத் அருகில் வந்தாள் லட்சுமி லட்சுமி நானும் உன் தோழியும் ஒரு பத்து நிமிஷம் தான் பாட்டியில் இருந்தோம் உடனே ஒரு அர்ஜென்ட் போன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம் நாங்க அட்டன் செய்யல அவ ஹாஸ்டலுக்கு போயிட்டா நான் இங்க வந்துட்டேன் பரத் சொல்ல தெகைத்தாள் லட்சுமி என்னங்க சொல்றீங்க இதுக்காகவா நம்ம கஷ்டப்பட்டோம் பொருளட்சுமி நாங்க வெளியில வந்ததுக்கு காரணம் அந்த பெடரிக்கோட பேச்சு அவரோட ஸ்பீச் இங்கிலீஷ்ல இருந்தது ஆனா கருத்து ஒவ்வொன்னும் மனுஷனுக்கும் தேவையானதா இருந்தது குறிப்பா என்ன மாதிரி படிச்ச முட்டாளுக்கு சவுக்கடியா இருந்துச்சு லட்சுமி பரத் சொல்ல கேள்விக்குறியோடு பரத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் லட்சுமி அவர் சொன்னாரு நான் இந்த ப்ராஜெக்ட் ஒரு இந்தியனுக்கு கொடுக்க ஆசைப்பட்டதுக்கு காரணம் உலகத்துல இந்தியா தான் கலாச்சாரத்தின் தாய் குடும்பங்கிற ஒரு அமைப்ப கடவுளை விட மேலா கொண்டாடுறாங்க மேலழகுக்கு அடிமையாகாம ஒரே பெண்ணோட தங்கள் வாழ்நாளே பகிர்ந்துக்கிறாங்க ஆணும் பெண்ணும் சக நல்ல கெட்ட குணங்களை நிலையான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை அப்பா அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க உலகத்துல பல இடங்கள்ல மனுஷன் இருந்தப்போ இந்திய நாகரீகம் உச்சத்துல இருந்தது அதுல குறிப்பா ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட்ல மத்த நாடுங்க இன்னும் அடையல பணம் அந்தஸ்து சுகத்துக்காக பெண்களை ஒரு கன்சியூமர் ப்ராடக்டா பாக்குற உலகத்துல பெண்ண தங்களை விட மேலா பாத்துக்கிறான் அதுவும் உலக விஞ்ஞான பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஈடு கொடுக்கும் ஆண்கள் இந்தியாவுல தான் இருக்காங்க இவங்கள ஒருத்தருக்கு இந்த ப்ராஜெக்டை வழங்குவது தான் நியாயம் அதுதான் என் விருப்பம்னு சொன்னார் லட்சுமி ஒரு மேல் நாட்டுக்காரன் எது மட்டும்னு சொல்லி என்ன மாதிரி ஆண்களை உயர்த்தி பேசுறானோ அதுதான் முக்கியம் அதனால வரப்போற பணம் அந்தஸ்து முக்கியம்னு சொல்லி நான் ரொம்ப கேவலமா நடந்துகிட்டதை நினைச்சு ரொம்ப அசிங்கமா உணர்ந்தேன் லட்சுமி ஃபீல் பண்ணா இதுக்கு மேல நாங்க நடிச்சு அங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது கேவலம் நம்ம கலாச்சாரத்தோட ஒரு சின்ன துளி இன்னும் என் ரத்தத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கு அதனால ஒரு பொய் சொல்லிட்டு வெளியில வந்துட்டோம் இப்ப என் மனசுல கொஞ்சமாவது ஒரு மனுஷனா நடந்துகிட்ட திருப்தி இருக்கு லட்சுமி குரல் தழுதழுக்க தன் மனபாரத்தை இறக்கினான் பரத் பணத்துக்காக அந்தஸ்துக்காக மனைவியோட இடத்துல இன்னொருத்திய நீங்களா இருக்க சொன்னீங்க நான் தானே ஐடியா கொடுத்தேன் பரத் அவள் கையை பிடித்து சொன்னான் லட்சுமி நீ கொடுத்த ஐடியா கணவனே கண்கண்டது

இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு அதையும் பாருங்க நல்லா இருக்கும் ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி